அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படை. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள் எனக்கு கொஞ்சம் எனக்கே பகீர்னு ஆயிடுச்சு. ஹார்ட் பீட்லாம் கொஞ்சம் அதிகமாக துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எப்படி இந்த செய்தியை நீங்கள் தாங்க போகிறீங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கான ஒரு அதிர்ச்சி தகவலுமே கூட. இரவு ஒரு மூணு மணி இருக்கும், அதிகாலை, இரவுன்னு கூட அதிகாலை மூணு மணி இருக்கும். திடீர்னு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவனுடைய ஜெனரல் வந்து எல்லா வீரர்களும் அலாட் பண்ணி தயாராக இருங்க, எழுங்க எழுங்க எழுங்க, அவ்வளோதான் நம்ம தயாராகிட்டோம், உலக யுத்தத்துக்கு தயாராகிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப அவசர அசுவாசப்படுத்தி எழுப்பி விட்டுருக்கிறார். அப்படின்னா எந்த நாடாக இருக்கும், ஏன் இப்படி பரபரப்பாக இருக்காங்க, உலக யுத்தமே தொடங்கின மாதிரி ரொம்ப அலாட்டாக இருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் உங்களுக்கு கேட்கும்போதே கொஞ்சம் ஜெர்க்காக இருக்கும், கொஞ்சம் கருக்குன்னு இருக்கும் மனசுக்குள்ளே, ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது இந்த உலகத்தில் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப சீரியஸாக சொல்லும் போது என் மனசுக்குள்ளே தாங்க மாட்டேங்குது. சரி, சீரியஸாக எடுத்துக்கோங்க. அது மொதல் சம்பவம். இரண்டாவது, இந்த இஸ்ரேல் குறிப்பாக காசாவை நோக்கி படகுகள்லாம் ஒரு ஒரு நானூற்றி எழுபத்தொம்பது பேர், நாற்பத்தி ஆறு படகுகள், நாற்பத்தாறு பக்கம் சம்திங் அந்த படகுகள் டீட்டெயிலாக சொல்கிறவங்கள போயிட்டு போனாங்கல்ல. ஆல்மோ அடுத்தடுத்து கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இஸ்ரேலு பெரு விளைவுகளை சந்திப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோதான். துருக்கி, கொலம்பியாலாம் அப்படி வெறி ஆயிடுச்சு. இப்போ கொலம்பியானுடைய அதிபர் வந்து விடுங்க, நான் நீந்தியே போய் இன்னைக்கு இஸ்ரேலில் ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன்ற மாதிரி வந்து சாதாரண கண்டனம் இல்லை, கடும் கண்டனத்தையும் கண்ணை குத்துற கண்டனத்தையும் இவ்வளோ நேரம் வந்து தெரிவிச்சிட்டே இருந்தார். தலைவரே கொஞ்சம் அமைதியாக இருங்க, இல்லை இல்லை நான் நீந்தி போயாவது அங்கே நான் பிடிச்சி நான் ஒரு வழி பார்த்து வந்துடுறன்ற அளவுக்கு வெறிப்பிடித்து வேங்கி ஆகிறாரு. அங்கே சம்பவம் அப்படி இருக்குது. பாகிஸ்தானில் நிகழ்ந்தது என்ன? தைவானை வந்து திடீர்னு இந்த பக்கம் வந்து பயங்கரமாக அப்படியே டர்ன் ஆகிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய அதிரடி சம்பவங்களும் அதிர்ச்சி தம்ப சம்பவங்களும் கொஞ்சம் இதய துடிப்பை அதிகப்படுத்துகிற சம்பவங்களும் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. சரி, நீங்கள் இன்றைக்கி பண்டிகை லீவ் வேறு, வாழ்த்துக்கள். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் உங்களுக்கு முதல்ல சொல்லணும்னு நினச்சேன். இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்னும் போது நம்மளுக்கு அந்த அதையும் இதையும் கழுவி பூஜை போகிறதுக்குள்ளே நம்ம பொழப்பு பெரும் பொழப்பாகிறதில்ல. எல்லாத்தையும் அப்போ தான் புதுசாக எடுத்து கழுவுறது இருக்குது பாரு, டயர்டாகணும் நம்ம. சரி, என்ன பண்ணுறது, வாழ்த்துக்களோட சரி கிளம்பிடலாமா பயணத்தை. உள்ளே போயிட்டு சம்பவம் செய்யலாம், தயாராக இருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு மொதல் அதிரடி சம்பவம் இது. ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம ஃபஸ்ட்டு அப்படியே ஜாலியாக ஆரம்பிப்போம். இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. நிறைய படத்தில் ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு சீன் வரும். ஆரம்பத்தில் திடீர்னு பகீர் தகவல் போட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்மூத்தாக போகும் நிறைய படம். அந்த மாதிரி உங்களுக்கு எடுத்த உடனே ஒரு டைட்டில் கார்டு ஒன்று போடுறோம். அந்த டைட்டில் கார்டை பார்த்துக்கோங்க. என்ன சொல்கிறது? ஃப்ரெஞ்சினுடைய ஆர்மி சீஃப் அவங்களுடைய ட்ரூப்புக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாரு, as early as tonight, எவ்வளோ சீக்கிரம் அது இந்த இரவே இருந்து கூட நம்ம வந்து ரஷ்யா கிட்ட யுத்தம் புரிய தயாராகிட்டோம், தயாராகிருங்க. அதுவும் குறிப்பாக இந்த இரவுல இருந்தேன்றாங்க. அது troop must be ready immediately, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். Troop must be ready immediately for high intensity warfare அப்படின்ற ஒரு அறிவிப்பு. இப்போ நார்மலாக வீரர்கள்லாம் நைட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. இரவு அதிகாலை மூணு மணிக்கு வந்து ட்ரூப்பெல்லாம் இது மாதிரி ஒரு பீப்ஸ் எல்லாம் பீப் அலார்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு, அல்ல எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, போருக்கு தயாராகிடுச்சு, ஒரு இன்டென்சிட்டி போர் ஆக போகுது, வாங்க வாங்க போடுங்க தாக்குங்க அப்படின்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ வழக்கமாக பின்லாந்து இந்த மாதிரி நாடுகள் ஓட்டிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பிரான்ஸ் தயாராகிட்டாங்க. ஏன்னா நேட்டோ வருதோ இல்லையோ நம்மளுக்கு தெரியாது, தாக்குங்கள் அப்படின்னா போதும், நீங்கள் உடனே நீங்கள் ரஷ்யாவை தாக்குறதுக்கு தயாராகிருங்கன்னு சொல்லிட்டு ஆர்மியினுடைய சீஃப், பிரான்ஸினுடைய ஆர்மி சீஃப் வந்து இப்படி ஒரு ஹை அலர்ட் கொடுத்துருக்கிறாங்க அந்த வீரர்கள். அவங்க பாவம் என்ன நிலைமையில இருந்தாங்களோ போர்வையை போத்திக்கிட்டு தலைவரே இப்பயே நம்ம கிளம்புறதா என்ன பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் இப்போ ரெடியாக இருக்கிறாங்க கன்னை வச்சுக்கிட்டு. சரி, உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம், ஏன்பா திடீர்னு இப்படிலாம் ஒரு அலர்ட் கொடுக்குறாரு அப்படின்னா, நேற்று உங்ககிட்ட ஒரு சம்பவம் ஒன்று சொன்னேன். அல்லு அர்ஜுன் கப்பல் ஒன்று பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னேன். புஷ்பா கப்பல் ஒன்று பிடிச்சாங்கல்ல, அது வந்து வேறு யாரும் இல்லை, ரஷ்யானுடைய கப்பல். அது வந்து ரஷ்யாவுடைய கப்பல்னா ரஷ்யாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆயில் டேங்கர். அந்த ஆயில் டேங்கர் கப்பலுக்கு வந்து இவங்க வழக்கமாக நாங்கள் தடை விதிச்சிட்டோம். தடை விதிக்கப்பட்ட ஒரு கப்பல் இந்த ஏரியா பக்கம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கைது பண்ணுவோம்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டாங்க. பெரிய கப்பலை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க பிரான்ஸு. இது வந்து எங்கள் ஐரோப்பாவுடைய சட்ட விதிகளுக்கு முரணானது, நாங்கள் நிச்சயம் எல்லா திட்டங்களுக்கும் தயாராக இருப்போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரஷ்யாவுடைய கப்பலை பிடிச்சி வச்சா கண்டிப்பாக அவங்க தாக்கல் நடத்துவாங்க. அதனால் நம்ம வீரர்களை வந்து தயாராக இருங்க, எந்த நேரத்தில் நம்ம உலக யுத்தத்தை தொடங்க போகிறோம், அலர்ட் அலர்ட் தாக்குங்கள்னா போது தாக்கி விடுங்கள்ன்ற மாதிரி ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் இன்னும் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக இந்த ஒரு பரபரப்பு இந்த ஒரு சீன்லாம் எதுக்காக அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இப்போ எரடகன் அவர்கள் எரடகன்னே வருது பாருங்கள், பாட்டிக்கும் பேரனுக்கிறோடைய செல்வாக்கு வந்து டோட்டலாக சரிந்து போச்சு, மைனஸில் போகுது. இப்போ இந்த மைனஸில் போகிறத ப்ளஸ் ஆக்கணும்னா இப்போ திடீர் திடீர்னு இப்படி ஒரு சம்பவங்கள் பண்ணாதான் கொஞ்சம் ப்ளஸ் ஆகும். ஆஹா, தலைவர் தயாராகிட்டாரு, இந்த மாதிரி யுத்த காலத்தில் நம்ம எல்லாம் ஒன்றிணையணும், தலைவருக்கு பாட்டிக்கும் பேரனுக்கும் சப்போர்ட் கொடுங்க அப்படின்னு எல்லாரும் தயாராகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். முதல் அதிர்ச்சி தகவல். இரண்டாவது அதிர்ச்சி தகவலாக இல்லை, ஒரு எச்சரிக்கையான பதிவு. யாராக இருந்தாலுமே இது ஒரு எச்சரிக்கை பதிவு. நானும் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், ஒரு ரெக்வஸ்டாகவும் சொல்கிறேன். வேறு வழி இல்லை நம்மளுக்கு. நம்ம இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா இந்த ஒரு கோரிக்கை நம்ம வச்சிடலாம். நோபல் பரிசு இப்போ அக்டோபர் பத்தாம் தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அமெரிக்காவுக்கு மட்டும் பரிசு கொடுக்கலன்னா, நோபல் பரிசு கொடுக்கலன்னா அது பெருத்த அவமானம் ஆகிடும்னு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க.
இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்திட்டார். இப்போ இந்தியா பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் உட்பட எட்டு போர்களை நிறுத்திட்டார். இது இதுக்கப்புறம் மக்கள் வந்து இந்த போர்ன்ற வார்த்தையை, வார்ன்ற வார்த்தையை தூக்கிடலாமா அகராதியிலேருந்து, அந்த அளவுக்கு தயாராகிட்டாங்கல்ல. யார் காரணம்? யார் காரணம்? இந்த பூ உலகில் மக்கள் இப்பொழுது நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் யார் காரணம்? தலைவர் ட்ரம்ப் அவர்கள் தான். நாட்டாமைக்கே இங்கே நீங்கள் நோபல் பரிசு இல்லைன்னா யாருமே தகுதி இல்லாத நபர் அந்த உலகத்தில். யாருங்க அப்போ தகுதி இல்லை? யார் தகுதின்ற நான் அவமானம், அமெரிக்காவுக்கு அவமானம் ஆகிடும். கொடுக்காம மட்டும் இருந்து பாருங்கன்றாங்க. சரி ரைட்டு, என்ன வரி போட்டு என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஒருவேளை ஐநாவிலிருந்து வெளியேற மாதிரி, ஐநாவுக்கு தடை விதிக்கிற மாதிரி நோபல் பரிசையே ஒட்டுமொத்தமாக தடை விதிச்சு இவங்கெல்லாம் தீவிரவாத குழுக்கள்னு அனௌன்ஸ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னா, உங்கள் வாழ்க்கை சேமமாக இருக்கணும்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்கோ, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு மேலே நம்ம ஒரு எச்சரிக்கையாக சொல்ல முடியாது, வேறு வழி இல்லை. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். என்னப்ப வரி குதிரை வரிசாமி அவர்கள் வந்து வரியெல்லாம் போட்டுருவாரான்னா இப்போ தான் உணர்ந்திருக்கிறார். யார்? ட்ரம்ப் அவர்கள் மனம் திருந்தி உணர்ந்த ஒரு பதிவை பாருங்கள். சோயாபீன்ஸ் ஃபார்மர் நம்ம நாட்டில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க because of சீனா, சீனானால். ஏன்னா நெகோசியேஷன் தான் ரீசன். நான் பேச்சுவார்த்தை தான் அதுக்கு ஒரே தீர்வு. அவங்க இப்போதைக்கு வாங்கல, நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன். ஏன்னா நம்ம நிறைய டேரிஃப் விதிச்சிட்ருக்கோம், நிறைய வரிகள் விதிக்கிறோம். அதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மால் போர்ஷன் எடுத்து இந்த ஃபார்மருக்கு நான் ஹெல்ப் பண்ணலான் இருக்கேன். ஆனால் நான் கண்டிப்பாக ஃபார்மரெல்லாம் விட மாட்டேன். ஸ்லீப்பி ஜோ பைடன் தான் இதுக்கெல்லாம் காரணம். அர்ஜென்டினா வித்து சீனா கிட்ட வந்து கொடுத்து போனதுக்கெல்லாம் அவர் தான் காரணம். ஆனால் நான் அப்படி இல்லை, டைரெக்டாக நான் வந்து யாருக்கிட்ட கொடுக்க போகிறேன், சீனா கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி நான் சோயாபீன்ஸை கொடுக்க போகிறேன்ன்றாரு. இந்த ஸ்லீப்பி ஜோ பைடன் தான் அர்ஜென்டினாக்கிட்டையும் சீனா அர்ஜென்டினாக்கிட்ட சீனா கிட்ட போகிற மாதிரி வந்து பேசினதாக சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்பு இந்த பெசன்ட் அவர்கள், அமெரிக்காவுடைய ட்ரெஸரி பெசன்ட் அவர்கள் உட்காந்து ஒரு பதிவு ஒன்று படிச்சுட்டு இருந்தார். அமெரிக்கானுடைய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்க ஒரு மெயில் ஒன்று அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி நம்ம சப்சிடி லெவலில் இங்கேருந்து நிறைய கொடுக்குறோம், அதாவது இங்கேருந்துன்னா நம்ம சலுகை விலையிலையோ மற்ற விலையிலையோ கொடுக்குறோம். அவங்க ஆனால் அவங்க வந்து சீனாவை கொடுக்குறாங்க. அதனால் நம்ம இருபது பில்லியனுக்கு மேலே நம்மளுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த இருபது பில்லியன் லாஸு தான் பெரிய அளவுக்கு இருக்குது. அதுக்கு நம்ம டைரெக்டாகவே சீனாக்கிட்டே கொடுத்துடலாமே, நம்ம பெருசாக லாபம் அடைகின்ற மாதிரி வந்து படிச்சுட்டு இருந்தார். அப்போ இடையில கூட நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு அஞ்சு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது, நீங்கள் கூட இதை வந்து டைவர்ஷன் பண்ணியிருக்கலாம். இப்போ தான் அதை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க ஒன்று ஒன்றா.
ஆனால் இடையில நீங்களே அர்ஜென்டினாவுக்கு சலுகை விலையில் நாங்கள் நிறைய லோன்லாம் கொடுக்குறோம், அர்ஜென்டினா வீழ்ச்சி அடைய விட மாட்டோம்லாம் டைலாக்லாம் விட்டீங்க நீங்கள். அதன் அடிப்படையில் கூட நீங்கள் கொடுத்துருக்கலாம். இப்போ ஓடி வந்து அர்ஜென்டினா கிட்ட நாங்கள் சலுகை விலையில் வந்து கொடுத்தது தப்பாக போயிடுச்சு சீனாவுக்கும் சரி, இப்போ நாங்கள் சீனா கிட்ட நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த போகிறோன்றாங்க. அவர் என்ன உணர்ந்திருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் சீனா மீது அடுத்தடுத்து வரி போட்டதுனால சீனா வாங்காதனால சோயாபீன்ஸ் ஃபார்மர் வந்து ரொம்ப பேங்க்ரப்ட் ஆகி ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க நாட்டில் சேல் பண்ண முடியல. இப்போ பிரேசிலும் வேண்டான்னிட்டாங்க, எல்லாருமே வேண்டான்னிட்டாங்க. இதெல்லாம் யார் காரணம்? ஸ்லீப்பி ஜோ பைடன்லாம் இல்லை, நீங்கள் நீங்கள் இருக்கிற ஆள் தான். உங்கள் வரி குதிரை வரிசாமி தான் காரணம். வரியை போட்டு தொடர்ந்து மிரட்டினா எந்த நாடு வாங்குவாங்க? அடுத்ததான் இந்தியா தலையில் கட்டலான்னு பார்த்தாங்க. இந்தியா இன்னுமே அக்ரிமெண்ட்டுக்கே ஒத்து வரல, தொடர்ந்து பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கிறனால இங்கேயும் இல்லை. அதனால் இப்போ நீங்கள் தான் உங்களுக்கு நீங்கள் சூனியம் வச்சுக்கிட்டு கடைசியில் நீங்கள் வந்து ஸ்லீப்பி ஜோ பைடன் நான் மறுபடியும் போய் சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னா அது தேவை நம்மளுக்கு. இப்பயாவது வாழ்க்கையில் ஒன்று உணர்ந்திருக்கிறீங்களே, ஒருவேளை அமெரிக்காயை உணர்ந்து விட்டது நீ வரியை குறைத்து விடுமான்ற எண்ணத்தில் தான் என்று ஏதோ சற்று ஆறுதலாக கிராமுக்கு ஒரு எழுபது ரூபாய் குறைந்திருக்கிறதோ, ஒரு பவுனுக்கு ஒரு ஐநூற்றி அறுபது ரூபாய் கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ அப்படின்னு கூட நான் நினைச்சேன். நான் வரி குதிரை வரிசாமி இதுக்கப்புறம் வரி போட வரி போட மாட்டார் போல, கொஞ்சம் உணர்ந்துட்டாரு ஒரு எண்ணம் வந்திருக்கு போல. அது பட் எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, பார்க்கலாம் நம்ம. ஆனால் இன்னும் ஒரு சில நாடுகள் திருந்திய பாடில்லை. ஜி செவன் நாடுகள் ரொம்ப டார்கெட்டட் பண்ண போகிறாங்களாம். ரஷ்யா கிட்ட எண்ணெயை வாங்குற ஆயில் யார் யாரெல்லாம் எச்ச இறக்குமதி பண்ணுறாங்களோ அத்தனை பேரையும் முடிக்க போகிறோம் கதான்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒருங்கிணைந்து எந்த ஜி செவன் நாடுகளாக இருந்தாலும் சரி, எந்த அமெரிக்கா நாடுகளாக இருந்தாலும் சரி, இந்தியா சீனா போத் இரண்டு நாடுகளையும் ஒரே சமயத்தில் எதிர்த்துட்டு உங்களால் வந்து இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு வாழ்ந்துட முடியுமா, இருந்துட முடியுமா அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணுங்கள். எந்த ஏற்றுமதி எதுவுமே இல்லாமல் இந்தியா சீனா இந்த பக்கம் ஏசிய நாடுகளோட ஒட்டுமொத்த உறவையும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு வாழ முடியுமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி தைவான் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. தைவானோட ட்விஸ்ட்டு தான் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க வெஸ்டர்ன் நாடுகள். அது என்னன்றது நம்ம கிளைமாக்ஸில் போட்டுட்டு நம்ம ரொம்ப அவசரமாக நம்ம வாங்க நம்ம காசா கிட்ட போகலாம். அங்கே கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கான வீடியோ பதிவுகள் ஒரு பக்கமும் உங்களுக்கான வரைபடம் ஒரு பக்கமும் நான் காட்ட விரும்புகிறேன். நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பார்ட்டிசிபெண்ட்டு, நாற்பத்தி ஆறு கண்ட்ரி, நாற்பத்தி ஆறு நாடுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் Flotilla, அதாவது ஒரு ஒரு பாய் மாதிரி படகு மாதிரி இந்த படகுலேருந்து வந்துட்டு இருக்காங்க. இதுதான் பார்ட்டிசிபேட் பண்ண நாடுகள். மேக்சிமம் நாடுகள் அமெரிக்காவிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர், துனிசியாவில் இருபத்தி எட்டு, அதிகபட்சம் ஸ்பெயின்லேருந்து தான் வராங்க. ஏன்னா ஸ்பெயின் தான் கொஞ்சம் வெறிப்படுத்த வாங்கியாக்குறாங்க. ஸ்பெயின்லேருந்து நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்பது பேர், ஃப்ரான்ஸில் முப்பத்தி மூணு.
இத்தாலியில் நாற்பத்தி எட்டு. இதில் அதிகமாக இல்லாத நாடு எதுனா இந்தியா, சீனா, ரஷ்யா. இங்கே தான் மேக்ஸிமம் இல்லை. எனக்கு இதை பார்த்தோன்னே இன்னும் கூட தோணுச்சு, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்பு இங்கே சென்னையில் கூட நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக. இவங்கெல்லாம் கூவி கூவி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க வாங்க போகலான்ட்டு. போய் போகலாம்ல, அங்கே போய் கலந்துக்கலாம்ல இவங்கெல்லாம். அதாவது இங்கே போராட்டம் பண்ணி மேடையை பேச்சு பேசினவங்க எல்லாமே தொண்டை முழுங்க பேசுனீங்களே, இதை விட அங்கே இம்பேக்ட் அதிகமாக இருந்திருக்கும். நீங்கள் போயிட்டு அங்கே கலந்துக்கிட்டு நேராக காசாவுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும் உங்களுக்கு. அதை மிஸ் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. இங்கே அரசியல் ஆக்காமல் அங்கே போய் நேராக போயிருக்கலாம். ஏன்னா பாருங்கள், இந்தியா சார்பாக யாருமே இல்லை. ஏன்னா இந்தியாவில் பெரிய ஒரு போராட்டம் இப்போ ஒரு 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 க நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சத்யராஜ் அவர்கள்லாம் போயிருக்கலாம். ஏன்னா அவரெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை பேர்த்த அடித்து தூக்கி போடுறவர் அவரெல்லாம். சாதாரணமாக போயிருந்தாங்கன்னா சாதாரணமாக இஸ்ரேலாவது ஒன்றாவது இப்படி சுற்றி தூக்கி போட்டிருப்பாரு. சாதாரணமாக போய் காசாவுக்குள்ளே நெருங்கியிருக்கலாம். ஏதோ மிஸ் பண்ணிட்டார் அவர். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய படகுலாம் நம்ம இதை பற்றி ரொம்ப நாளாக இதை ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கிறோம், ஒரு நாலஞ்சு நாளாகவே. பின்னாடி இரண்டு நாடுகள் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஒன்று வந்து இத்தாலி, இன்னொன்று ஸ்பெயின். அப்புறம் உணவுகள் கொடுக்கறது வந்து அவங்க துருக்கியினுடைய ரெட் கிரசன்ட். இவங்க எல்லாமே உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு துருக்கி போயிட்டாங்க, இல்லை இதுக்கு மேலே நான் ரெட் லைன் வந்துருச்சு, நான் ரொம்ப வம்புலுக்கு விரும்பலை இஸ்ரேல்னு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஸ்பெயின் வந்து கொஞ்சம் வீராப்பா இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தாங்க. அவங்களும் நேற்றோடு கிளம்பிட்டாங்க, ஐயா எங்களை விட்டுருங்கன்ட்டாங்க. அப்புறம் அந்த உதவி செஞ்ச துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை இஸ்ரேலோட எல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த வரைபடம் காட்ட விரும்புகிறேன். ரொம்ப ஜஸ்ட் நெருங்கிட்டாங்க. இஸ்ரேல் தொடர்ந்து வார்னிங் கொடுத்துட்டே இருந்தாங்க. கைது பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க. பட் ஏதோ ஒன்று ரெண்டு அந்த பக்கம் போனதாக சொல்கிறாங்க. மொத்தம் நாற்பத்தி ஆறு போனது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் சிக்னல்லாம் செக் பண்ணும்போது இன்ன வரைக்கும் ஒரு மூணோ நாலோ தான் இருக்குது ஃபைனலாக. மீதி எல்லாமே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு கொண்டு போயிட்டு ஆஸ்தூத் விமா விமான நிலையம் பக்கத்தில் கொண்டு போயிட்டு போர்ட்டு இருக்கும், அங்கே கொண்டு போயிட்டு நாடு கடத்திட்டாங்க. இதில் கிரெட்டா தன்பர்க் அவர்களை வந்து விடுறாங்களான்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த கிரெட்டா தன்பர்க்குடைய குரூப்ஸுக்கு வந்து ஃபண்டிங் கொடுக்குறது ஹமாஸ் தான், அதனால் இவங்க நேரடியாக தீவிரவாதத்துக்கு உதவி செய்கிறாங்கன்ற அடிப்படையில் வந்தாங்கன்னா நாங்கள் இந்த தடவை விடலாம் மாட்டோம், ஏன்னா ஏற்கனவே ரெண்டு தடவை விட்டுட்டோம், இந்த தடவைலாம் விட மாட்டேன்ட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு தான் அந்த பொண்ணு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ஆனால் இஸ்ரேல் வந்து பிரெட்டு கொடுத்தாங்க, இந்தம்மா சாப்பிடுமா அப்படின்னு கொடுத்ததுக்கு எனக்கு பிரெட்டெல்லாம் வேண்டான்னுடுச்சு. வேறு வழியே இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கேயே இருந்தால் என்ன பண்ணுவோம், கொடுத்து தான் சாப்பிட்டு தானே ஆகணும். இருந்தாலும் இஸ்ரேல் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஆக்கன் ஃபிடன் அவர்கள்லாம் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யாரை பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க, உலகம் முழுவதும் வருகின்ற இந்த படைகளிலிருந்து வருகின்ற நபர்களை மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை செய்வதற்காக தானே அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களை பிடிப்பது நியாயமா, முடிச்சுடுவன் கதையை, விடுறீங்களா இல்லையா, எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டாங்க. இது துருக்கி வந்து தனது இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து one way of act of terrorism, இது வந்து தீவிரவாத செயல்.
அமைதியான முறையில் சாந்தமான முறையில் தனது பயணத்தை தொடங்கி காசா மக்களுக்கு உதவி செய்கின்ற எண்ணத்தில் செல்கின்ற மக்களை பிடித்து இப்படி நீங்கள் துன்புறுத்தலாமா? முடிச்சிடுவோம் கதையை, அவ்வளோதான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ட்டாங்க. இப்போ துருக்கி எச்சரிச்சாவே நார்மலாகவே இஸ்ரேல் கொஞ்சம் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை விட இவங்க துருக்கி இன்னொன்று சொல்லிட்டாங்க. இப்போ ஹமாஸ் வேற அவங்க ஒத்துக்கல, இப்போ எங்களால் முடியாதுப்பா, வாங்க பார்த்துக்கலாம், நீங்களா நாங்களான்றதெல்லாம் வாங்க ஜெயிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க ஹமாஸில், ஹமாஸ் தரப்பில். உடனே இஸ்ரேல் இன்றைக்கி என்ன ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்கன்னா, நாங்கள் சொல்கிற இடத்துல இருந்து நீங்கள் வெளியேறலை அப்படின்னா நாங்கள் ட்ரீட் லைக் ஏ டெரரிசம், ஏன்னா நான் அதை ஹமாஸாக தான் நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம், நீங்கள் தீவிரவாதிகள் என்று கருதப்பட்டு உங்கள் மீதும் நாங்கள் தாக்கல் நடத்தப்படும், இனி ஈவு இரக்கம்லாம் கிடையாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வெளியேறணும்னு சொன்னால் நீங்கள் போயிடுங்க, இல்லைன்னா ஆக்ட் லைக் ஏ டெரரிசம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்லி இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் என்ன வெளியேற சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு சில மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் ஏன் போகணுன்றாங்க, எங்கள் வீடு எங்கள் நிலம், நாங்கள் கண்டிப்பாக எங்கேயும் கிளம்ப மாட்டோம்னு சொன்னதுக்கு இன்றைக்கி இஸ்ரேல் இப்படி சொல்லிட்டாங்க. இன்றைக்கி தாக்குதல் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குன்னு சொல்ல முடியும் அந்த இடத்துல. வேணா உங்களுக்கு டீட்டெயிலாக கூட சொல்கிறேன் நான். அதனால் துருக்கிக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. இதுக்கப்புறமும் ஒரே ஒரு சின்ன குண்டூசி அந்த பக்கம் காசாவுக்குள்ளே விழுந்துட்டா கூட அது நாங்கள் செயலில் காட்ட ஆரம்பிச்சிருவோம். நோ மோர் டெத், ஒரு சின்ன குழந்தைக்கு கூட இனி இருக்கக்கூடாது. அது அதையும் மீறி நடந்தது அப்படின்னா அதை வேற மாதிரி நாங்கள் ரியாக்ஷன் காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னாங்க. தலைவர் இதே கோவத்தில் இருக்கிறாரா அப்படின்னா கொஞ்சம் இந்த பக்கம் ஈரான் மீது அந்த கோவத்தை திருப்பி விட்டார். ஈரான் வந்து நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்கக்கூடிய கம்பெனி மீதி எல்லாமே வந்து துருக்கி வந்து அந்த அசட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அது எப்படி நீங்கள் அணு ஆயுதம் தயாரிக்கலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் இஸ்ரேலை எதுக்குறீங்க, ரைட்டு, சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்றுனா உங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்கிற நாடு ஈரான். ஏதாவது ஒன்றுனா கூட இப்போ கூட கத்தாருக்கு தாக்கல் நடத்தும் போது, இஸ்ரேல் தாக்கல் நடத்தும் போது எல்லாம் அங்காளி பங்காளிங்களாம் ஓடி வந்து கடுமையான கண்டனம்லாம் தெரிவிச்சுங்க. இப்போ பெசஸ்கியன் அவர்கள் வந்து ரொம்ப போல்டாக முன்னாடி நின்றார். நீங்களும் ஈரானும் வந்து குசு குசுன்னு பேசி கட்டி பிடிச்சி நல்லா தான் இருந்தீங்க. இல்லை திடீர்னு இன்றைக்கி வந்து நீங்கள் நியூக்ளியர் ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள் தொடர்புள்ள நிறுவனம் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணுறோம், துருக்கியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை ஃப்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ உங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன வித்தியாசம், உங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் இந்த மாதிரி வந்து நீங்கள் வெற்று வேஷம் போடுறீங்க? அப்போ உங்களுக்கும் அந்தர்பல்ட்டின்றதுக்கும் அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லையா? சம்மந்தம் இல்லைன்ற பாருங்க, அந்த பேருக்கு உங்களுக்கு பொருத்தமாக தான் இருக்குது. ஏன் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா உங்களுக்கு கடைசியில் ஓடி வந்து உதவி செய்கிறது கண்டிப்பாக ஈரானாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் நட்பாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா கிட்ட பொறுத்த வரைக்கும் நீங்கள் நட்பாக இருந்தீங்கன்னா கடைசியில் ஒரு நாள் பட்டு திருந்தி வருவீங்கல்ல, அப்போ உங்களுக்கு உதவி செய்கிறது ஈரானாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஓடி வந்து ஈரானுடைய சொத்துக்களே நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அப்படின்னா சரி ஓகே, வேறு வழி இல்லை, துருக்கி ஆதரிக்கிற நண்பர்கள் ஆதரியுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட இன்னொரு நாடு வந்துட்டாங்க, Colombia president Gustavo Gustavo Petro அவர்கள்லாம் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். கிட்டத்தட்ட கிளம்பிட்டார், நான் நீந்தியே போய் பிடிச்சிட்றேன் இன்னைக்கு அவங்கள. என்ன நினச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேல்? அவ்வளோதான். இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் யாராக இருந்தாலும் கொலம்பியாவிலேருந்து வெளியேற சொல்லிட்டார். ஒட்டுமொத்தமாக வெளியேறிட்டு இஸ்ரேலுடைய தூதரகத்தை உடனே க்ளோஸ் பண்ணு. இஸ்ரேலுடைய டெலிகேஷன்ஸ் யாராவது இதையும் மீறி இங்கே ஏதாவது டூரிஸ்ட் ஏதாவது ஒன்று வந்தாங்கன்னா இமீடியட்டாக வெளியேற்றிருங்க. இன்னைக்கு கொலம்பியாவும் இஸ்ரேலும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கிடையாது, ரத்து பண்ணுங்கன்ட்டாங்க, முடிச்சிருங்கன்ட்டாங்க. அமெரிக்காவோட ஆயுதங்கள் இருந்தால் கூட சரி, ஒட்டுமொத்தமாக இதுக்கப்புறம் கேன்சல் பண்ணிட்டு மாற்றுங்கன்ட்டாங்க. அது எல்லாத்தையும் மாற்றிட்டு இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுங்க, ஃபைல் பண்ணுங்க இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில். இஸ்ரேலை கூட்டு வந்து நிறுத்தி அவங்கள வந்து என்ன கோர்ட்டில் நிறுத்தி அவங்கள தண்டனை கொடுத்தே ஆகணுன்றாரு. இப்போ தலைவரே கொஞ்சம் அமைதியாக இருங்க. குஸ்டோ அவர்களை வந்து கேட்டுக்கிறாங்க சுற்றிக்கிறவங்களாம், தலைவரே இவ்வளோ கோபம் ஆகாது, தயவு செய்து அம்மை இல்லை நான் இன்னைக்கு முடிச்சே ஆகிறன்றாரு. இப்போ விட்டா டிராயரோட கிளம்பிடுவார். இப்போ கிளம்பி போயிட்டாங்க. இஸ்ரேலை ஒரு வழி பண்ணுவாரா என்ன பண்ணுவாருன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் இஸ்ரேல் யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணுறது, கொலம்பியா வந்துட்டா கம்முன்னு நம்ம பின்னாடி திரும்பி போயிடலாமா, நம்ம எல்லாம் எல்லாத்தையும் விட்டுறலாமான்ற யோசனை கூட வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கொலம்பியா அந்த அளவுக்கு வெறிப்பிடித்து வேங்கியாகிறாங்க. ஏற்கனவே எமினி அவதிகள் சொல்லிட்டாங்க. யார்? இந்த குஸ்டோவா கிட்ட, குஸ்டோவோ கஷ்டப்படாத, நாங்கள் உங்களுக்கு வீரர்களோடு உங்களுக்கு சப்ளை பண்ணுறேன், போங்க போய் மீட்டுட்டு வாங்க, போங்க, நீங்கள் உங்களால் மட்டும்தான் காசாவை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உசுப்பேத்தி விட்டாங்க. இப்போ எந்த நேரத்துலையும் ஒரு வீரர்களோட இஸ்ரேலுக்குள்ள நுழையிறதுக்கு தயாராக இருக்கிறான்னு நினைக்கிறேன் நான். அந்த ஒரு நல்ல நாள் எப்பொழுது வரும் என்று தெரியவில்லை. நானும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். குஸ்டோவா மொதலாக நீங்கள் நில்லுங்க, ஃபர்ஸ்டாலாம் நீங்கள் ஃபஸ்ட்டு நின்றுட்டு அதுக்கு பின்னாடி உங்களோட வீரர்களை அணிவகுத்து ஒரு உண்மையான தலைவன் என்பவன் முன்னாடி நின்று அதுக்கு பின்னாடி தனது மக்களை நிறுத்தி அப்படியே கன்னோடு வந்தீங்கன்னா இஸ்ரேல் கண்டிப்பாக காசாவை மீட்டுட்டு அந்த மக்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கான வாழ்த்துக்களோட சொல்லி விட்டுட்டு கடைசியில் இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேல்ன்ற பாருங்க இத்தாலி, இத்தாலி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் பாருங்கள் இஸ்ரேல் நீங்கள் பண்ணுறது சரியில்லைன்னொடனே கையை நீட்டுங்க, கையை நீட்டுங்கன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிட்டாங்களாம். இல்லை இல்லை யாருக்கும் எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டேன், எந்த வைலண்ட்டுமே நாங்கள் பண்ண மாட்டோம், அவங்கள திருப்பி அனுப்புகிறோம், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க சந்தோஷம், ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டோம் போங்க அப்படின்ட்டு இஸ்ரேல் அனுப்பி வச்சுட்டாங்க. இஸ்ரேல் வந்து இத்தாலிக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க. அவங்களும் சரி ஓகேன்ட்டாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான் தான் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. ஷபாக் ஷெரீப்லாம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக தனது எக்ஸ்தலத்தெல்லாம் போட்டார். கடுமையான கண்டனம், சும்மா கிட்டத்தட்ட கண்ணி குத்திருப்பார் அந்த கண்டனத்தெல்லாம். நீங்கள் கூடிய வரையில் அவங்கள விடுவிக்கலை, ஏதாவது பண்ணல, பாலஸ்தீனத்துக்கு <coughs> தனி நாடுக்கான கோரிக்கை இதெல்லாம் எதுவுமே பண்ணலன்னா ரொம்ப கஷ்ட காலம்ட்டாங்க இஸ்ரேல், முடிச்சிடும் உங்கள் கதையேன்னு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானில் கூடுதலாக இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். நான்காவது நாட்களாக மிக கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. பன்னெண்டு பொதுமக்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த அவாமி லீக்கா அந்த கட்சியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இன்னும் அரசாங்கம் நெருங்க முடியாமல் இருக்காங்க. அவங்க இருந்து இருந்து பார்த்துட்டு எங்களுக்கு எங்கள் நான் எங்களுக்கு தனி நாடு கொடுத்துருங்க, நாங்கள் பிச்சுட்டு இந்த பக்கம் போயிடுறோம், நான் வேறு வழி இல்லைன்னு கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது என்று தோன்றுகிறது. உடைகிறது பாகிஸ்தான் அப்படின்னு தான் தோணுது. பட் அவங்க சமாளித்து கொண்டு வராங்களா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இன்னொரு அடிஷனல் தகவலையும் நான் சொல்லிடுறேன் நான். பாகிஸ்தானுக்கு அப்புறம் இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகள் எல்லாமே இன்றைக்கி வந்து எக்ஸ் தளத்தில் தனது எந்தெந்த நாடுகள் தன்னுக்கு ஆதரவாக ஹமாஸ் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் எனக்கு சப்போர்ட் பண்ணது யார் யாருன்னா Australia, China, New Zealand, European commissioner, European commissioner, France, Spain, Turkey, U K, Arab, Israel, France minister, அது மேலே இந்தியா இருந்தது, இந்தியா மறந்து போச்சு. அப்புறம் இன்னும் கசகஸ்தான், இந்தியா, கசகஸ்தான், பாகிஸ்தான், இவங்க எல்லாமே எனக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க ஆதரவு கொடுத்ததுக்கப்புறம் ஹமாஸ் மறுதளிச்சிட்டாங்கன்னா என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு நீங்களாம் ஒத்துக்கிறீங்களா அப்படின்ற மற்றொரு வார்த்தையும் கேட்டிருக்காங்க. அதான் நான் சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு நாடுகள் விகாராசாக இஸ்ரேல் எதிர்த்தாங்களோ இந்த ஹமாஸினுடைய எதிர்ப்பில் மீண்டும் அவர்கள் இஸ்ரேலை ஆதரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை வந்து விட்டு விடப்பட்டிருக்கிறது அப்படின்னு அடிஷனல் தகவல். பட் அது ஹமாஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி தன் பக்கம் திருப்புறாங்க தெரியல. ஆனால் கத்தார் மட்டும் தலைவரே ஒரு ரெண்டு மூணு லைன் மட்டும் மாற்றிக்கலாம் தலைவரே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், ஏன்னா கண்டிப்பாக நம்ம பார்க்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரிய டேர்னிங் பாயிண்ட் தான். அப்புறம் சிரியா, சிரியாவிலிருந்து சீஃப் ஆஃப் ஜெனரல் ஸ்டாஃப் அவர்கள் அங்கே ரஷ்யாவுக்கு போயிருக்காங்க. ரஷ்யாவுக்கு போயிட்டு அவர் பேர் வந்து அலி நசன், அலி நசன் அவர்கள் மாசாவுக்கு மாஸ்கோவுக்கு போயிட்டு பெரிய அளவுக்கான பேச்சு வார்த்தை. பட் சிரியாவிலிருந்து ஒரு குரூப், அதுவும் G general ஸ்டீ chief of staff chief of staff வந்து போகிறது பெரிய விஷயந்தான். என்ன ரோலாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சில விஷயங்களை சொல்லி முடிச்சிடலாம். குறிப்பாக அமெரிக்கா வந்து இதுக்கப்புறம் ஆயுதங்கள் மட்டும் இல்லையா உக்ரைனுக்கு நிறைய இன்டெலிஜென்ட் விஷயத்தையும் ஷேர் பண்ணுறாங்களாம். அவங்க அணு ஆயுதங்கள்லாம் எங்கே வைத்திருக்காங்க, மற்ற பகுதியெல்லாம் எந்த வைத்திருக்காங்கன்னு சொல்கிறத ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஜெலன்ஸ்கி சந்தோஷமாக இரு, கொஞ்சம் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைலாம் முடியட்டும், இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சால் அடுத்து உங்களுக்கு ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னா அந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் உங்களுக்கு இரண்டாவது தடவையாக சொல்கிறேன். அதனால் வாழ்த்துக்கள், சந்தோஷமாக இருங்க. பப்புவா நியூகினி, பப்புவா நியூகினின்றது ஆஸ்திரேலியாவுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவுங்க. இது கொஞ்சம் இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்கு போயிருமா அப்படின்ற மாதிரிலாம், இஸ்ரேல் சாரிங்க சீனாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருமான்ற மாதிரிலாம் இருந்தது. ஆனால் இப்போ என்னாச்சுன்னா ஆஸ்திரேலியா போய் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு வேறு எங்கேயும் போகக்கூடாது, இதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் இராணுவத்தோடையும் உங்கள் இராணுவம் எங்கள் இராணுவத்தோடையும் இணைந்து பெரிய அளவுக்கான பயிற்சிகள்லாம் மேற்கொள்ளலான்ற மாதிரியான பயங்கரமான ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம தைவானுக்கிட்ட வரலாம். ஏன்னா தைவான் வந்து தொடர்ந்து அமெரிக்காவை நம்பி இருந்து ஏமாந்த சோழகிரியில் மொத நாடு தைவான். தைவான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இறக்குமதியை வந்து பண்ணியிருக்காங்க ரஷ்யா கிட்டேருந்து. இவங்க தான் அதிகமான இறக்குமதி பண்ணியிருக்காங்க இந்த வெஸ்டர்ன் நாடுகளே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட் ஹாஃபில் மட்டும் ஒன்று புள்ளி மூணு பில்லியன் குரூட் ஆயிலுடைய ப்ரொடக்ஷனை வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அதாவது நேப்தா நேப்தலின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஃப்ளேமபிள் லிக்யூடு. இந்த ஃப்ளேமபிள் லிக்யூடை வச்சு நீங்கள் க்ரூட் ஆயிலை தயாரிக்கலாம், நேச்சுரல் கேஸை கொண்டு வரலாம், பிளாஸ்டிக், சால்வன், ஃபெர்டிலைசர், அப்புறம் low to medium boiling point, அப்புறம் பெட்ரோலியம் டிஸ்டில்டு, இது மாதிரி நிறைய தொழிற்சாலைகளுக்கு தேவையான அந்த நேப்தலின் வந்து அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணியிருக்காங்க ரஷ்யா கிட்டேருந்து. அது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட் ஹாஃபில் மட்டும் ஒன்று புள்ளி மூணு பில்லியன். இப்போ இன்னும் நாங்கள் அதிகரிக்க போகிறோன்ட்டாங்க. இது எல்லா நாடுகளுக்குமே ஷாக்காக இருக்கும் இந்த செய்தி. அது உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஷாக்காக இருக்கும் உங்களுக்கெல்லாம். ஏன்னா தைவான் வந்து சமீப காலமாக அமெரிக்கா நம்மளை கைவிட்டு விட்டது என்ற மன விரக்தி. இந்த விரக்தி வந்து நீண்ட நாள் காதலன் காதலிகள் ஒன்றாக இருந்து ரொம்ப நாள் அப்படியே சிரித்து பேசி ரொம்ப பழகி ஒருவருக்கு ஒருவர் வந்து தனது அன்பை பரிமாறிக்கொண்டு கடைசி நேரத்தில் பிடிக்கலன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த வலியும் வேதனை எப்படி இருக்கும்? அப்படி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும்ல. அப்படியே இப்போ அது மாதிரிலாம் இல்லை. அந்த காலத்துலலாம் பழைய படத்துலலாம் அப்படி இருந்தது. ஒரே ஒரு பொண்ணு தான் வாழ்க்கை நினச்சிட்டு வாழ்வே ரேஞ்சுக்கு உயிரமாக்கிற அளவுக்குலாம் இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, நாடு நிறையா மாறிடுச்சு, நிறைய காலங்கள் மாறிவிட்டது. இப்போ ஒரு ஃபேஷனாக மாறிடுச்சு, அது வேறு. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் இந்த மாதிரி ஒரு லவரை ஏமாத்தின மாதிரி ஏமாற்றிட்டாங்க அமெரிக்கா. அந்த மன வேதனையில் இனி நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோன்னு பாருங்கள். இனி வந்து என்னோடய ருத்ர தாண்டவத்தை பார்க்க போகிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க தைவான். அமெரிக்கா இறங்கி வந்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா நாங்கள் இன்னும் முழுமையாக மாற போகிறோம், காலங்கள் மாறிவிடும், இனி நாங்கள் சிப்பிலிருந்து எல்லாமே ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து தைவான் லைட்டாக செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இனி காதலன் காதலிகள் கூடுவார்களா, இல்லை எதிர்ப்பு தெரிவிப்பார்களா, இல்லை என்ன நடக்கும் என்பதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.